அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐயப்பன் பிறந்த கதையை சிறு தொகுப்பாக பார்க்கலாம். அனைவரும் சரணம் ஐயப்பா என்று கமெண்ட் பண்ணுங்க. ஒரு காலத்தில் உலகில் தர்மம் தளர்ந்து அநியாயம் தலைதூக்கிய நேரம் அது. தேவர்களை அழிக்க மகிஷாசுரனின் சகோதரி கொடூரமான மகிஷி எழுந்தாள். அவளை அழிக்க சிவனும் விஷ்ணுவும் ஒன்றாக வேண்டுமென தேவர்கள் பிரார்த்தனை செய்தனர். அப்போது விஷ்ணு மோகினி ரூபமெடுத்தார். தெய்வீக சக்தியில் ஒரு அற்புத குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் ஐயப்பன். காட்டில் தவித்த அந்த குழந்தையை பந்தளராஜா ராஜசேகரன் தன் மகனாக வளர்த்தார். காலம் வந்தபோது ஐயப்பன் தர்மத்தின் உருவமாக எழுந்தார். மகிஷியை எதிர்த்து போரிட்டார். அநியாயம் அழிந்தது, தர்மம் வென்றது. அன்று இருந்து இன்று வரை உலகமெங்கும் சுவாமியே சரணமையப்பா என்ற கோஷம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.